Hara Hara நம பார்வதி பதயே ஹர ஹர Mahadeva.
Har Mahadeva.
Sadhguru சுவாமினஹ ஜெய். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இப்பொழுது நம்ம டெல்லி Keshavapuram த்தில் பெரிய மகாலயமான இருக்கக்கூடிய கணபதி மந்திர், ஐஸ்வர்ய மகாகணபதி மந்திரில் வார்ஷிகோத்சவம் அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. அதாவது வருஷா வருஷம் கொண்டாடிட்டு இருக்கா. நம்ம கும்பாபிஷேகம், இந்த கோவில் கும்பாபிஷேகம் ஆனதுலேருந்து என்னைக்கு கும்பாபிஷேகம் ஆச்சோ அன்றைய தினத்தை அண்ணா கொண்டாடுறா. இப்போ நம்ம வந்து வெட்டிங் டே, பிறந்த நாள் அப்படின்லாம் நம்ம எப்படி கொண்டாடுறோமோ நம்ம வாழ்க்கையில, அதே மாதிரி கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது சுவாமிக்கு பிறந்த நாள் மாதிரி. சுவாமிக்கு ஜனன மரணம்லாம் கிடையாது. அவ வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். அது எப்படி பிறந்த நாள் எப்படி சொல்றேன் அப்படின்னாக்க, இப்ப மந்திரபூர்வமாக ஒரு விக்கிரகம், ஒரு மூர்த்தியை தியானம் பண்ணணும். நம்ம அதுக்கு ஏதாவது வழிபாடு பண்ணணும். நமக்குள்ளேயே எல்லா சுவாமியும் நமக்குள்ளேயே அந்தர்யாமியா இருக்கா. ஆனா அது மூர்த்தி ரூபமாக தியானம் பண்ணணும் அப்படின்னு அர்ச்சாமூர்த்தின்னு பேரு. அதுக்கு வழிபாடு கூடிய உண்டதான மூர்த்தி இங்க இருக்கு. அதுக்கு ஒரு சக்தி, பவர் எப்படி கிடைக்கும் அப்படின்னாக்கா வேதத்தினாலதான் கிடைக்கும். வேதோகிலோ தர்ம மூலம் அப்படின்னு வார்த்தை. தர்மம் அந்த வேதத்து மூலமாக பல வேத பாராயணங்கள்லாம் பண்ணிட்டு அப்புறம் கலசத்துல அந்த தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி அந்த ஹோமங்கள்லாம் இந்த மாரி நிறையா ஹோமங்கள்லாம் பண்ணி இந்த வேத மந்திரத்தினால ஹோமங்கள்லாம் பண்ணி அந்த பவரை அந்த அந்த கலசத்துல ஏற்றி அந்த கலசத்திலேருந்து அந்த அபிஷேகம் பண்றதே அந்த பிம்பத்துக்கு ஒரு சாநித்தியம் வருது. அது மட்டும் போறமே, எதுக்கு நித்தியப்படி பூஜையெல்லாம் பண்றேன் நீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்படிங்கும் போது நம்ம டெய்லியும் சாப்பிட்றோம், ஒரு நாள் சாப்பிட்டா போறோமே, நித்தியம் சாப்பிட்டு இருக்கோமே, எதுக்கு பசி பலம் வேணும். நம்ம ஒழுங்கா இருந்தால் தான் நம்ம தர்ம காரியம் பண்ண முடியும். சரீரம் ஒழுங்கா இருக்கணும். நம்ம சரீரம் ஒழுங்கா இல்லை அப்படின்னா ஜுரம் வந்துருச்சோ அப்படின்னா இந்த மாதிரி உட்காந்து ஹோமம்லாம் பண்ண முடியாது, தர்ம காரியம் ஈடுபட முடியாது. அதனால டெய்லியும் பூஜை பண்றது அப்படிங்கிறதுனா நம்ம டெய்லியும் சாப்பிட்றோம். நம்ம ஆத்துலேயே அப்படிதான் என்ன சாப்பிட்றோமோ நம்ம ஆத்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். பால் குடிச்சாலும் சரி, ஜலம் குடிச்சாலும் சரி. அதே மாதிரி இங்கே கும்பாபிஷேகம் ஆனதுலேருந்து இன்னி வரையும் 37வது வார்ஷிகோத்சவம் 37, அதாவது இவ்வளோ வருஷமாக டெய்லி நித்தியப்படி பூஜைகள், நித்தியப்படி நைவேத்தியங்கள், என்னென்ன பூஜை உண்டோ 4 காலம் 5 காலம் டெய்லி நடந்துட்டு இருக்கு. இந்த 37வது வார்ஷிக மகோத்சவத்துல இந்த 5 நாள் ப்ரோக்ராமா நடக்கிறது. முதல் நாள்லேருந்து இன்னி வரைக்கும் இன்னைக்கு கடைசி நாள் பூர்த்தியாக போறதோ. இன்னைக்கு என்ன ஹோமம் அப்படின்னாக்க மகாகணபதிக்கு பிரீத்தியான சஹசிரமோதக கணபதி ஹோமம் அப்படின்னு ரொம்ப விசேஷமான ஹோமம். அவருக்கு வந்து மோதக பிரீத்தி. அந்த மோதகத்தினால ஹோமம் பண்ணாக்க சவாஞ்சித பலமவா புனோதி அப்படின்னு என்ன நினைக்கிறையோ உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் தரேன் அப்படின்னு பகவான் உபனிஷத்துல, கணபதி உபனிஷத்துல சொல்றார். சவாஞ்சித பலமவா புனோதி யோ மோதக சஹசிரேண யஜதி அப்படிங்கிற, நீ 1000 மோதகத்தை வச்சு நீ ஹோமம் பண்ணேன்னா உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்னு சும்மா சாதாரணமா சொல்ல, அடிச்சு சொல்ற, திடமா சொல்ற. அப்பேற்பட்ட ஹோமமானது இப்ப நடந்துட்டு இருக்கு. அதுக்கு தொடர்ந்து நிறைய சூக்தங்கள், கணபதி சூக்தங்கள், அதுக்கப்புறம் வாஞ்சாகல்பலதா ஹோமம் அப்படின்னு ஒரு ஹோமம் ஸ்ரீ வித்யா சம்பந்தப்பட்டது. அது நேற்றுக்கும் இங்கே நடந்தது. இப்போ ஆஷாட நவராத்திரி நடக்கிறதுனால நேற்று பிரதம, நேற்றிலேருந்து ஆரம்பிச்சு வாராகி நவராத்திரி நடந்துட்டு இருக்கு. நம்ம இதோடையும் சேர்ந்துட்டு இருக்கு. அதனால வாஞ்சாகல்பலதா ஹோமம் அப்படின்னு மகாகணபதினு அதுவும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கா. அது எதுக்காக உள்ளது அப்படின்னாக்க ஐக்கியமத்தியம். இப்ப வந்து நிறைய இப்போ வேதங்கள் வருது, ரொம்ப மனஸ்தாபம்லாம் ஏற்பட்டு பிரிஞ்சு போறதா நிறைய நடக்கிறது இப்போ அந்த காலத்துல, கலி யுகத்துல. அதெல்லாம் நடக்கக்கூடாது. அந்த பிரிஞ்சு போனவாள்லாம் சேர்ந்து ஒன்னா இருக்கணும். இப்ப கல்யாணம் ஆனவா அப்படின்னாக்க முதல் ஒரு 2 வருஷம் நன்னா ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் மனஸ்தாபம் ஏற்பட்டு டைவர்ஸ்ன்னு வந்து இருக்கிறா கோர்ட்ல. அப்பேற்பட்டவா இருக்கலாம், ரொம்ப மனஸ்தாபம் ஏற்படும். அந்த மாரி நடக்கக்கூடாது, அதெல்லாம் அதர்மம். என்ன மனஸ்தாபமா இருந்தாலும் கூட விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வரணும். அது எப்படி வரும் அப்படின்னாக்க அது வந்து விட்டு கொடுக்கிற ஒரு மனசு இருக்கணும். அது நல்ல சித்தம் இருந்தாதான் வரும். அப்படிங்கிறதுக்காக ஒரு உள்ள மந்திரம் நம்ம ருக்வேதத்துல ரொம்ப ஒத்தியான மந்திரம். அக்னிவேலேன்னு ஆரம்பிச்சு சம்சமித்யூசே அப்படின்னு அந்த மந்திரத்தினால பூர்த்தி பண்ற அந்த மந்திரத்துல ஒரு தடவை நான் இப்ப சொல்றேன், எல்லாரும் சிரவணம் பண்ணுங்க. இதனால இருக்க யார் யார் கேட்கிறாளோ, யார் யார் இதெல்லாம் பார்க்கறாளோ, இங்க வந்து கலந்துட்டு இருக்காளோ, கலந்துக்காத கூட இந்த மந்திரம் அங்க போய் சேரும். இதனால் லோகக்ஷேமத்தை உத்தேசித்து தான் பண்றது. நான் உனக்காக தனியே ஒருத்தனுக்காக பண்ணலை இந்த காரியம். இந்த கோவில்ல, இந்த டெல்லி, இந்த இந்தியா முழுக்க, இந்தியான்னா இந்தியா முழுக்க, பிரபஞ்சம் முழுக்க லோகக்ஷேமம் அப்படின்னா லோகம்னாலே பிரபஞ்சம் தான் அர்த்தம். லோகக்ஷேமம் அப்படிங்கிறதுக்காக உத்தேசிச்சு பண்றது இந்த ஹோமங்கள். இப்ப அந்த மந்திரத்தை ஒரு தடவை சொல்றேன். ஓம் சம் சமித்யோ வதே ரிஷண்ணக்னே விஸ்வான்யர்யா இளஸ்பதே சமித்யசே சனோ வசோன்யாபார சங்கச்சத்வம் சம்வாதத்வம் சம்போ மனாம்சி ஜானதா தேவபாகை யதா பூர்வே சஞ்சானானா உபாசதே சமானோ மந்திரः சமேதः சமானே சமானம் மனः சஹ சித்தமேஷாம் சமானம் மந்திரமபிமந்திரயேம சமானேன வோ ஹவிஷா ஜுஹோமி சமானேவ ஆகோதிः சமானா ஹிருதயானி வஹ சமானமஸ்து வோ மனோ யதா வஸ்து சஹாசாதி அப்படின்னு இந்த மந்திரம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு.
இது எந்த சோர்ஸ் சொல்லிடுங்களேன், எங்கேருந்து இருந்தது?
இது வந்து ரிக்வேதத்துல கடைசி மந்திரம். ரிக்வேதத்துல 8 அஷ்டகம், 10 மண்டலம், 64 அத்தியாயம் அப்படிங்கிற இருக்கக்கூடிய ரிக்வேதம் ரிக்வேத சம்ஹிதையில இருக்கு. கடைசி மந்திரம். அதாவது என்ன சொல்றா அப்படின்னா, அந்த மந்திரத்துல எல்லாரும் சேர்ந்தே இருக்கணும், சேர்ந்தே எங்க போனாலும் சேர்ந்தே போகணும், எங்க போகணும் என்ன சாப்பிட்டாலும் சேர்ந்தே சாப்பிடணும் அப்படி அந்த நாள்லயே பழக்கம் உண்டு. கொடுத்து சாப்பிட்றது சேர்ந்து சாப்பிட்றதுன்னு பழக்கம் உண்டு. இப்ப அது குறைஞ்சுட்டு இருக்கு, அது இல்லாம இல்லை, குறைஞ்சுட்டு இருக்கு. அதை திருப்பியும் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஹோமம்லாம் பண்ணா திருப்பியும் வரும். சேர்ந்தே மந்திரம் சொல்றது, சேர்ந்தே ஹோமம் பண்றது, ஒரே மனசு வந்து ஒரே மனசா இருக்கும். இப்ப தம்பதிகளுக்கு அப்படின்னாக்க நீ ஒண்ணு நினைப்பேன் நான் ஒண்ணு நினைப்பேன் அப்படின்னு இல்லாம ஒரே மனதோட ஒரே பண்பாட்டோட அது அழகா ஒரே சித்தத்தோட இருக்கணும் அப்படிங்கிறதா இந்த மந்திரம் பிரார்த்தனை பண்றது. மேற்கொண்டு சில மேதா சூக்தம், தேவி சூக்தம், ஆயுஷ சூக்தம் எல்லாம் ஹோமம் நடக்க போறதும். அதுக்கப்புறம் கடைசியில பூர்ணாகுதி, மகா பூர்ணாகுதி இன்னைக்கு. அது பூர்ணாகுதியை தரிசனம் பண்றவாளுக்கு பெரும் புண்ணியம். அதாவது சாதாரணமா இந்த நமக்கு இந்த ஹோமத்தை கலந்துக்க கூடியதே ஒரு பூர்வ ஜென்ம சுகிருதம். அந்த பூர்வ ஜென்ம சுகிருதம் இல்லைன்னா நம்ம இந்த இடத்துக்கே வர முடியாது. அப்பேற்பட்ட நம்ம இடம் இந்த இடம். இப்ப நம்ம வந்து கலச ஹோமத்துக்கெல்லாம் கலந்துண்டு கடைசியில பூர்ணாகுதி தரிசனம் பண்ணோம் அப்படின்னாக்க நம்ம எவ்வளவு நாள் நம்ம ஹோமங்கள்லாம் நடந்துட்டு இருக்கோ அந்த நாள் கலந்துக்கலைன்னா கூட பூர்ணாகுதிக்கு மட்டும் கலந்துண்டா அந்த எல்லா இருக்கக்கூடிய கலந்துண்டக்கூடிய பலன் நமக்கு கிடைச்சிடுறது இந்த பூர்ணாகுதியில. அப்பேற்பட்ட ஒரு ஒரு நிகழ்ச்சியாக நடக்கிறது. இப்போ கடைசியில பூர்ணாகுதியெல்லாம் ஆகி அந்த கலசம்லாம் ஆவாகனம் பண்ணியிருக்கா. அந்த கலசம்லாம் யதாஸ்தானம் ஆகி அந்தந்த மூர்த்திக்கு அந்தந்த அபிஷேகம்லாம் நடந்துட்டு அதுக்கப்புறம் தீர்த்த பிரசாதம் மேல விநியோகம்லாம் உண்டு. அதெல்லாம் எடுத்துக்கும் எல்லாருக்கும் இதை யார் யார் தரிசனம் பண்றாலோ, யார் யார் கேட்கிறாளோ அவளுக்கு எல்லாருக்கும் இந்த ஐஸ்வர்ய கணபதியோடைய பிரசாதம் பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி இந்த நான் இன்னைக்கு சாயங்காலம் புஷ்பாபிஷேகம் விசேஷமா ஏகப்பட்ட நிறைய புஷ்பாபிஷேகம் வருஷா வருஷம் நடக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு சாயந்தரம் எத்தனை மணிக்கு?
7 மணி. 7.
7 மணிக்கு ஆரம்பம் புஷ்பாபிஷேகம். அதுக்கும் எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்கோ, தரிசனம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு இந்த பாஷணத்தை பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.